அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 106, பாடல் 104. ஊழாயினரை களைந்திட்டு உதவாத கீழாயினரை பெருக்குதல், யாழ் போலும் தீம் சொல் மழலையாய் தேனார் பலாக் குறைத்து காஞ்சினரை நட்டுவிடல். ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், யாழ் இசை போல இனிமையான மழலை சொல்லை உடையாய் சொல்லிட்டு, முறைப்படி நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை நீக்கிவிட்டு பயன்படாத பயன் தராத கீழ்மக்களை தம்மோடு மிகுதியாக சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது தேன் நிறைந்த பலா மரத்தை வெட்டி அவ்விடத்தில் எட்டிக்காய் மரத்தை வைத்து நீர் விட்டு வளர்ப்பதற்கு சமமாகும் என்று சொல்லுகிற பாடல். கீழான மக்களை, கீழ்குண மக்களை தம்மோடு சேர்த்து கொள்ளுதல் துன்பத்திற்கு எப்போதும் துணையாக ஆகிவிடும் என்று விளக்குகிற பாடல் இது. நல்லவர்களை சேர்த்து கொள்வதும் தீயவர்களை விலக்குவதும் தான் நல்லது என்று இருக்க, நல்லவர்களையெல்லாம் விட்டுவிட்டு கயவர்களையே தம்மோடு கூட்டாளியாக சேர்த்து கொண்டு இருப்பது என்பது நல்ல பலாமரம், பழுக்கக்கூடிய பலாமரம், தேன் சுளை போல இனிக்கக்கூடிய தேன் சுளையாய் இருக்கக்கூடிய பலா சுளை கொடுக்கக்கூடிய பலாமரத்தை வெட்டிவிட்டு அந்த இடத்திலே விஷக்காயான எட்டிக்காய் மரத்தை நடுவதற்கு ஒப்பாகும் என்று தீயவரை கூடி வைத்துக் கொள்வதை பற்றி சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பாடலாம், பார்க்கலாம். ஊழாயினரை களைந்திட்டு உதவாத கீழாயினரை பெருக்குதல், யாழ் போலும் தீம் சொல் மழலையாய் மழலையாய் தேனார் பலா குறைத்து கண் காஞ்சிரை நட்டு விடல். நன்றி, வணக்கம்.